பிரதமர் கிசான் ஆதரவு திட்டத்தில் தமிழக விவசாயிகளுக்கு கிடைத்த பயன்கள். காங்கிரஸ் திமுகவின் 10 ஆண்டு கால மத்திய ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்ட கடன் தள்ளுபடி ரூபாய் 60,000 கோடிகள் மட்டுமே. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் கிசான் ஆதரவு திட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் ரூபாய் 95,000 கோடிகள் இலவச உதவித் தொகையாகவே வழங்கப்பட்டுள்ளன என்று மத்திய அரசு தகவல்கள் கூறுகின்றன. இதில் தமிழகத்தில் மட்டும் 45 லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் 4,400 கோடி வழங்கப்பட்டுள்ளதாக சமீபத்தில் சென்னை வந்திருந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறினார். காங்கிரஸ் திமுக கட்சிகள் மத்திய அரசை ஆண்டபோது தேர்தல் காலத்தில் விவசாயிகளின் வாக்கு வங்கியை குறிவைத்து விவசாய கடன் தள்ளுபடியை அறிவிப்பது வழக்கம். இந்த கடன் தள்ளுபடி திட்டத்தில் அனைத்து விவசாயிகளும் பயன் அடையவில்லை. குறிப்பாக ஏழை எளிய விவசாயிகள் பலரும் அப்பாவி விவசாயிகள் பலரும் விடுபட்டு போவார்கள். குறிப்பிட்ட தங்கள் கட்சிகளை சேர்ந்த பெரு விவசாயிகளுக்கும் பெயரளவில் விவசாயம் பார்க்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த திட்டம் பயனளித்தது. பெரு விவசாயிகள் சிலர் தாங்கள் வாங்கிய பல லட்சம் மதிப்புள்ள டிராக்டர்கள், அறுவடை எந்திரங்களுக்கு கூட கடன் தள்ளுபடி பெறுவார்கள். இதற்காகவே அவர்கள் வாங்கிய கடனை கட்டாமல் தேர்தல் வரும் வரை இந்த அரசுகளின் அறிவிப்பிற்காக காத்திருப்பார்கள். இதனால் வங்கிகள் நலிவடைந்தன. இன்னொரு பக்கம் கடனை மற்ற நல்ல விவசாயிகளும் புதிய நீண்டகால கடன்கள் மற்றும் பயிர்க்கடன்கள் கடன் வாங்க முடியாமல் அவதிப்பட்டன. தேர்தலுக்கு முன் பொதுவாக அறிவித்துவிட்டு ஜெயித்து வந்த பிறகு பல விவசாயிகள் கைவிடப்பட்டுள்ளன. இந்த வகையில் காங்கிரஸ் திமுக கட்சிகள் இவர்களின் கடந்த 10 வருட காலத்தில் வெறும் ரூபாய் 60,000 கோடி மதிப்பிலான விவசாய கடன்கள் மட்டுமே தள்ளுபடி செய்யப்பட்டதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அரசு ஒரு விவசாயியை கூட தவறவிடாமல் சிறிய விவசாயிகள், பெரிய விவசாயிகள் என்ற பாகுபாடு இன்றி பிரதமர் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் ஆண்டிற்கு ரூபாய் 6,000 3 தவணைகளாக அளித்து வருகின்றது. இது சிறு மற்றும் குறு விவசாயிகள் விதைகள் வாங்குவதற்கும் உரம் மற்றும் இதர இடுபொருட்கள் வாங்குவதற்கும் மிகவும் பயன்படுகின்றது. இதன் மூலம் விவசாயத்தில் சாகுபடி செலவு குறைந்து அதிக லாபத்தை விவசாயிகள் அடைந்து வருகின்றனர். அந்த வகையில் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் கடந்த 2 ஆண்டுகளில் ரூபாய் 95,000 கோடியை நேரடியாக செலுத்தியுள்ளது. அந்த வகையில் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் கடந்த 2 ஆண்டுகளில் ரூபாய் 95,000 கோடியை நேரடியாக செலுத்தியுள்ளது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு. பிரதமர் மோடி அவர்களின் இந்த திட்டம் மூலம் விவசாயிகள் மீண்டும் மீண்டும் கடனாளி ஆவதும் கடன் தள்ளுபடியை எதிர்பார்த்து அரசியல்வாதிகளுக்கு வாக்களிப்பதும் தவிர்க்கப்பட்டுள்ளதாக வட மாநில விவசாயிகள் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சமீபத்தில் சென்னை வந்திருந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூறுகையில், தமிழகத்தில் மட்டும் 45 லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் 4,400 கோடி வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், மேலும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் மற்றும் நபார்டு மூலம் பல்வேறு திட்டங்களுக்கு ரூபாய் 1,20,000 கோடியை வேளாண் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காகவும் சிறு அளவிலான உணவு நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்றார். நீல புரட்சிக்காக ஒரு நிதியம் உருவாக்கப்பட்டு ரூபாய் 20,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய மீன் ஏற்றுமதி மாநிலமான தமிழ்நாடு மேற்கண்ட திட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நான்காவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு வர வாய்ப்புகள் உண்டு என்று கூறினார். கிராமப்புற குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க மத்திய அரசு முன்னுரிமை வழங்கி வருகின்றது. தமிழ்நாட்டில் உள்ள 9 லட்சம் கிராமப்புற குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை குடிநீர் இணைப்புகளை பெற்றுள்ளன. அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான நீர் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்கு போதுமான நிதியை ஒதுக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமித் ஷா கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.